எல்லோருக்கும் வணக்கம். இன்றும் வாகன இறக்குமதி பற்றிய செய்தி ஒன்று நான் யூடியூப் வழியாக கேட்டேன். இதை பற்றி நான் 2 அல்ல 3 தடவை பேசியிருக்கிறேன், கதைச்சிருக்கிறேன் இந்த யூடியூப் வழியாக. இருந்தும் இன்றும் ஒரு சுருக்கமாக கொஞ்சம் வித்தியாசமாக அதை பற்றி கதைக்க இருக்கிறேன். இந்த வாகனங்கள் இறக்குமதி மார்ச் மாதம் இறக்கிறதாக பழைய அரசாங்கம் சொல்லியிருந்தது. அதே போன்று இப்போது இருக்கிற NPP கட்சியினுடைய அரசும் வந்து வாகன இறக்குமதி செய்ய இருக்கிறதாக தகவல், நேரடியாக அரசாங்கம் சொன்னதல்ல. அந்த தகவலின்படி அந்த வாகனம் என்று சொல்லப்பட்டிருக்கோழியே என்னென்ன வாகனங்கள் என்று சொல்ல இல்லை. நான் நினைக்கிறேன் முக்கியமான வாகனங்கள் லொரியாக இருக்கலாம் அல்லது பஸ்ஸாக இருக்கலாம். ஆனால் நான் குறிப்பிடுற வாகனங்கள் இறக்குமதி செய்யக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. இது 1977க்கு முன்பு 70லிருந்து 77க்குள்ளே இருந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி செய்யவில்லை. அதேபோல் இந்த புதிய அரசாங்கம் தொடர்ந்து இறக்குமதி செய்யாமல் இருக்கணும். 5 வருடத்துக்கு இறக்குமதி செய்யாமல் இருக்கணும். அதுக்கு பிறகு பரிசீலிக்கலாம் அல்லது இறக்குமதி செய்யாமல் இருக்கிறத தான் நான் கூட விரும்புகிறேன். நான் என்னுடைய கருத்துன்ற பொதுவான கருத்தாக இருக்கிறது. சிலர் விரும்ப மாட்டார்கள்ன்றதுக்காக இன்றைக்கு பார்த்த யூடியூப் வழியில் சொன்னது மகிழ்ச்சியாக தெரிவித்தவைகள். அதுக்கு முதற்கிழமையும் அப்படித்தான் வாகன இறக்குமதி இப்போ ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கிறது. மகிழ்ச்சியாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அந்நிய செலாவணி போகிறதை பற்றியோ பொருளியல் அறிவோ அல்லது நாட்டினுடைய கடன் வறுமை என்றதெல்லாம் விளங்காமல் இருக்கிறதால அவர்கள் அப்படி சொல்லக்கூடும். ஆனால் உண்மையிலேயே பெருந்தொகை பணம் வெளிநாட்டுக்கு போகும். அதாவது இலங்கையில் உற்பத்தி செய்தால் நான் இதில் பேச மாட்டேன். குறிப்பாக நான் சொல்ல வாரது மோட்டார் சைக்கிள் வந்து 43 லட்சம். இது முதல் தடவைன்னு சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் நான் அதை சொல்கிறது தவறில்லை, நான் அதை விவரமாக சொல்கிறதுக்கு தேவையாக இருக்கிறது. 9 லட்சம் கார், இப்போ கிட்டத்தட்ட 10 லட்சம் என்று வைப்போம். 1 மில்லியன் கார் இருக்குது இலங்கையில் இப்போ தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. இறக்குமதி செய்திருக்கிற கடையில் இருக்கிற வாகனம் சேர்த்தாண்ட விவரம் தெரியாது. ஆனால் நாட்டில் புழக்கத்தில் இருக்கிறது வந்து 10 லட்சம் கார், 11 லட்சம் ஓட்டோ, அதாவது இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிற அந்த டாக்ஸி ஓடுற ஓட்டோ 11 லட்சம். இதில் இது 9 கொமா கொஞ்சம் இருக்குது இது கார். மற்றது 43 லட்சம் மோட்டார் சைக்கிள். இப்போ இவ்வளோத்தையும் கூட்ட 63 வருது கிட்டத்தட்ட சராசரி ஏறக்குறைய 63 லட்சம் வாகனம் இலங்கையில் நிற்குது. அப்போ நான் இதுக்கு ஒரு பெட்ரோல் கணக்கையும் போடுறேன். பெட்ரோல் கணக்கு இப்போ ஓடாமல் வீட்டில் நிற்கிறது, ஓடுறது. இப்போ உதாரணத்துக்கு அன்றாசபுரத்துலேருந்து கொழும்புக்கோ அல்லது வவுனியாலேருந்து யாழ்ப்பாணத்துக்கோ 90 மைல் வவுனியாலேருந்து யாழ்ப்பாணம். இப்போ அதுக்கு ஒரு ஆள் காரில் போவாராக இருந்தால் அல்லது யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போவாராக இருந்தால் அல்லது கொழும்புலேருந்து கண்டிக்கு போவாராக இருந்தால் நீங்கள் ஒரு 10 லிட்டர் தொடக்கம் 50 லிட்டர் வரைக்கும் நாங்கள் பெட்ரோலை பார்க்கலாம் போக வர.
அப்படி பார்த்தா அப்படி பார்த்து அரைவாசி கார் ஓட இல்லை என்று நாங்கள் வச்சாலும் 35 லட்சம் கார் ஓடுதுன்னு வைப்போம். காரோ மோட்டார் சைக்கிளோ எல்லாத்தையும் நாங்கள் 35க்கு பார்த்து, அதுவும் 20 லிட்டர் பாவிப்பார்கள், 30 லிட்டர் பாவிக்கும், 10 லிட்டர் ஓடுவினம் பெட்ரோலோ டீசலோ. அப்போ டீசல் வராது, பெட்ரோல். அப்போ 35 லட்சம் லிட்டர் போகுது. அப்போ ஒரு லட்சம் லிட்டர், ஒரு லிட்டர் என்ன விலைன்னு உங்களுக்கு தெரியும். இலங்கையில் இப்போ சரியாக 250 தொடக்கம் 300க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்குகிற சவுதியிலேயோ ஈரான்லேயோ ஈராக்கிலேயோ சவுதி அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் நாங்கள் எண்ணெய் வாங்குறோம்னு சொன்னால் அந்த எண்ணெயோட விலை வந்து 50 ரூபா இலங்கை காசாக நாங்கள் வைப்போம். 40 ரூபா அல்லது 50 ரூபாவுக்கு வாங்குறதா இருக்கும். அங்கே சரியான மலிவாக தான் வாங்குறது. அது சுத்திகரிக்க முதல் வாங்குறது. இலங்கை சுத்திகரிக்காமல் சுத்திகரித்து வாங்கினால் இன்னும் கூட இருக்கும். 50 ரூபாண்டு வச்சாலும் 50ஆல் 35 லட்சத்தை பெருக்கணும். இவ்வளவு காசு வெளியில் போகுது. ஸோ அப்போ மற்றது காருக்கு வரும். கார் இந்த வாகனத்தோட பெறுமதி. அப்போ வாகனத்தோட பெறுமதி நீங்கள் ஒரு ரெண்டாவது அது பாவிச்சதாக இருந்தால் கூட ஒரு நான் பாவிச்சது கூட நான் அன்றைக்கு அந்த யூடியூப்பர் போட்டதில் பார்த்துருக்கிறேன். குறைஞ்ச விலை வந்து 60 லட்சம். சரி, 50 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. மோட்டார் சைக்கிள் ஒரு 20 லட்சம் 15 லட்சமாக இருக்கலாம். இது ஓட்டோவும் வந்து 10 லட்சத்துக்கு மேலே. இவ்வளவு பெரும் இந்த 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 கார்களை நான் நினைப்பேன் இதை வேறு நாட்டுக்கு விற்று காசை எடுக்கலாமாண்டு இருக்கிறத ஒரு அரசாங்கம் இவற்றை விற்பனைக்கு, அதாவது பாவிச்ச காரை நாங்கள் வாங்கி உண்டு, அது திரும்பவும் இன்னொரு செலவை ஏற்படுத்தும். அப்போ உள்நாட்டுக்குள்ளேயே இறக்குமதி செய்யாவிட்டால் கார் ஓட விருப்பமானவர்கள் ரெண்டாந்தரமாக அந்த காரை விற்கிற போது அதை வாங்கி மாற்றிக்கொள்ளலாம், மாற்றி ஓடலாம். ஓட விருப்பம் இருக்கிறாக்களுக்காக சொல்கிறேன். மற்றும்படி இது பெருந்தொகை காசை நாங்கள் ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் கொடுக்குறோம். இவ்வளோ இந்த இந்த இருக்கிற வாகனங்களோட நீங்கள் பெறுமதியை பார்த்தீங்களா, இவ்வளவு கோடான கோடியான பணம் என்று பாருங்கள். அது 77ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசு அன்றிலிருந்து தாராள இறக்குமதிக்கு கொள்கைக்கு கீழே அந்த மினி பஸ் வந்து குவிஞ்சது. அதுக்கு முதல் சிடிபி மட்டும்தான் இலங்கையில் ஓடினது 70க்கும் 77க்கும் இடையில். அப்போ வந்த உடனே தாராளமாக மினி பஸ் வந்தது. அப்போ சிடிபி கொஞ்சம் விழுந்து போனது கீழே உள்நாட்டு அந்த கோஆப்ரேஷன். அப்போ இது வந்து மினி பஸ். அப்போ எவ்வளோ மினி பஸ்ஸில் கூடுதலாக இறக்குமதி செய்யப்பட்ட ஜப்பான் அவுட்டோ. இப்போ பெருந்தொகை பணம் வீணாக போகிறது. எனவே இனி திருப்பி பார்ப்போம், இது என்ன உற்பத்தியில் ஈடுபடுது, என்னத்தை எங்களுக்கு இந்த பலனை தருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஏனென்றால் கார் போக்குவரத்து சிடிபி இருக்கிறபடியாக கார் போக்குவரத்து எங்களுக்கு அவசியம் இல்லை. உண்டு. மோட்டார் சைக்கிள் எடுப்போம். ஒரு விவசாயிகிட்ட இருக்கிற மோட்டார் சைக்கிளும் ஒரு நகர்ப்பகுதியில் இருக்கிறவரோட மோட்டார் சைக்கிளுக்கும் வித்தியாசம் இருக்குது. விவசாயி ஒரு அவசரத்துக்கு ஒரு விவசாய பொருளை வாங்கக்கூட கொண்டு போகலாம். நான் அதற்காக அதை சரி என்று சொல்ல வர இல்லை. எல்லாரும் நாடு முழுவதும் வாங்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. உதாரணத்துக்கு நகர்ப்பகுதியில் இருக்கிறவர் ஒரு முதலாளி, அவருக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று வச்சா 3 பேருக்கும் மோட்டார் சைக்கிள் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. அவை உற்பத்தியில் ஈடுபடையில் அதை தங்களுக்குள்ள ஓடி திரிகிறதுக்காக பாவிச்சு கொண்டிருப்பினோம். அவை வேலைக்கும் போக மாட்டினோம். அப்போ நாட்டின் வருமானம் அதுக்குள்ள கூடுதலாக நகர் சார்ந்து தான் அந்த மோட்டார் சைக்கிள்கள் இருக்கும். ஸோ அப்போ அதிலும் உற்பத்தி அதில் இல்லை. ஏனெண்டா நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ வவுனியாவிலேருந்து மாங்குளம் ஒருத்தர் போகிறாருண்டோ, இல்லை மாங்குளத்திலேருந்து கிளிநொச்சிக்கு போகிறாருண்டோ, இல்லை கிளிநொச்சியிலேருந்து ஒரு வேலை விதமாக ஒரு தேவையோ ஒரு ஒன்றுக்கு போகிறார் யாழ்ப்பாணம்னு சொன்னால் அவர் பஸ்ஸில் போகலாம், அரை மணித்தியாலம் பிந்தி போகலாம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ நாங்கள் எவ்வளோ பெரும் தொகையை கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு மட்டும் வாகன செலவு, அதாவது தேவு, பிரேக்காக இருக்கலாம், டயராக இருக்கலாம், ஒரு நாளில் மட்டும் இந்த 63 லட்சம் வாகனத்துக்கு எவ்வளோ செலவு போகும்னு நீங்களே கணக்கு பார்க்கலாம். அப்போ உடைஞ்சா, பழுதுபட்டா, ஆக்சிடெண்ட் வந்து அடிபட்டா, அப்போ எல்லா வழியிலுமே இது சேதாரம். இதை அரசாங்கம் கட்டுப்படுத்துறதை விட நான் குறிப்பாக சொல்ல வந்தது, நீங்களாக உணர்ந்து நான் பஸ்ஸில் தான் போவேன், காரை பாவிக்க மாட்டேன், அல்ல மோட்டார் சைக்கிள் வாங்க மாட்டேன் என்ற முடிவை மக்கள் நீங்கள் எடுக்கணும். இது மிக மிக முக்கியம். ஏன்னு சொன்னால் நாடு கடனில் வறுமையில் இருக்கிறது, அதை விட கடன் இருக்கிறது, முதலீடு செய்ய வேண்டியிருக்கு, விவசாய கடன் கொடுக்க வேண்டியிருக்குது. சிறு கைத்தொழில்களுக்கும் விவசாய முதலீடுகளுக்கும் மீன்பிடிகளுக்கும் வந்து அரசாங்கம் வங்கி மூலம் ஒரு பெரிய தொகை 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி வரைக்கும், அதாவது வட்டியுடனான கடன் கொடுக்க, குறைஞ்ச வட்டிக்கு கடன் கொடுத்தா தான் அந்த நாடு அபிவிருத்தி அடையும். அப்போ அவர்கள் பெரிய தொழிற்பேட்டைகளை போடுவார்கள். அப்போ தொழிற்பேட்டைக்கு போடுறதுக்கு வங்கியில் பணம் இருக்கணும். அப்போ நீங்கள் எல்லாரும் மக்களாகிய நீங்கள் ஜப்பானுக்கு காசை கொடுத்து நாட்டை விட்டு காசு வெளியேறி கொண்டிருந்தால் வங்கியில் காசு தேங்காது. அப்போ அங்கே சேமிப்பு இருக்காது மக்களிடம். 77 மட்டும் மக்கள் வச்சிருந்த பணம் முழுவதும் நல்லா சேமித்து நிறைய பணம் இருந்தது. அபிவிருத்தி அடைகிற கட்டத்துக்கு வந்து இந்த நாடு. அதுக்குள்ளே இறக்குமதி செய்ததில் மக்களுடைய முழு காசும் வெளிநாட்டுக்கு போயிட்டுது. எனவே இது மற்றது மோட்டார் சைக்கிளுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது கார், அது எந்த பிரயோசனமும் இல்லை. ஓட்டோவுக்கு வருவோம். ஓட்டோ வந்து என்னத்துக்கு பாவிக்கணும்? ஒரு 50 வீதமானது வீடுகளில் சொந்த தேவைக்கு வச்சிருக்கணும். மிச்ச 50 வீதமும் இலங்கையில் உள்ள 24 மாவட்டத்தின் நகராக இருக்கலாம், அதை விட சிறு சிறு நகரங்கள்னு சொல்லி நிறைய நகரங்கள் இருக்கும். அப்போ அங்கே வந்து டாக்ஸியாக, அதாவது டாக்ஸி ஓடுற வேலைக்கு அங்கே பாவிப்பினோம். அதுவும் அது அவசியம் இல்லை என்று சொல்ல வாரேன். அதுவும் இப்போ சிலர் நினைக்கலாம் அது ஓட்டோ வந்த இதில் சேர்க்க தேவையில்லை, டாக்ஸி ஓடுறதுக்கு தேவை. டாக்ஸி ஓட தேவையில்லைன்னது நான் இலங்கைக்கு மட்டுமில்லை, இந்தியா தமிழ்நாட்டுக்கு முதல் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். ஜெர்மனிக்கும் தேவையில்லை, எல்லா வசதியும் இருக்குது. அவ திடகாத்திரமான உடம்போடு அவைகள் வந்து ஒரு உற்பத்தியில் ஈடுபடாமல் டாக்ஸி ஓடிக்கொண்டிருக்கணும். இங்கே தாராளமான போக்குவரத்து இருக்கிறது. அது மாதிரி கொழும்பில் நான் நினைக்கிறேன் சரியான கணக்கு தெரியா, 10,000க்கு மேலே டாக்ஸி ஓடுது. அப்போ கொழும்புண்டா கம்பஹாவையும் சேர்த்து பார்ப்போம். அப்போ அங்கே வந்து 10,000 பேருக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து வேலைக்கு அனுப்பணுமே தவிர அது வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதால பஸ் அதாவது ஒரு 100 பஸ் கம்பகாக்கும் கொழும்புக்கும் போட்டோம்டா அதை சமாளிக்கும். சின்ன சின்ன பஸ் சிறிய ஒழுங்கு எல்லாம் ஓடுறதை போட வேணும். எனவே அந்த தீர்வு இருக்கின்றதுக்காகத்தான் இது நான் முதல் சொல்லிட்டேன், திரும்ப ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் தீர்வு இருக்குது. இப்போ நான் ஓட்டோன்னு சொல்லி போட்டு உடனே பின்பக்கம் ஓட்டோ டாக்ஸி ஓடுறார்கள். அப்போ அவர்களுக்கு வேலை இல்லாமல் போகும். அதுக்குள்ளே நான் போகவில்லை. என்னென்னா அவர்களுக்கு வேறு வேலை கொடுக்கலாம், வேலையை தேடி எடுக்கணும். இது வந்து அனாவசியமாக. மற்றது கொழும்பு அண்மையில் கொழும்பு வந்து புக மண்டலமாக நல்ல சுத்தமான காற்றில்லை என்று ஒரு செய்தி வந்தது கடந்த 2 வாரத்துக்கு முதல். அதின் காரணங்களும் இந்த டாக்ஸி ஓட இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்போ நீங்கள் தாராளமாக 5 கிலோமீட்டருக்கு சைக்கிளில் வேலைக்கு போகலாம். அப்போ சுத்தமான காற்று இருக்கும், ஆக்சிடென்ட் குறைவாக இருக்கும், டிராஃபிக் வந்து இல்லாமல் இருக்கும், பஸ் தாராளமாக ஓடக்கூடியதாக இருக்கும். ஓட்டோ இல்லாமல் போனால் காரும் இல்லாமல் மோட்டார் சைக்கிளும் போகணும். இப்போ கற்பனை செய்து பாருங்கள், கொழும்பு, யாழ்ப்பாணம், கண்டி, கம்பஹா, நீர்கொழும்பு எல்லா இடம் முக்கிய பெரிய நகரங்களில் 3 வாகனமும் இல்லை, காரும் இல்லை, ஓட்டோவும் இல்லை, மோட்டார் சைக்கிளும் இல்லை. இப்போ எப்படி இருக்கும் வீதிகள்? நல்ல அமைதியாக இருக்கும். இப்போ இங்கே வந்து சைக்கிள் தாராளமாக ஆக்சிடென்ட் படாத தாராளமாக சைக்கிளில் போகலாம். பஸ் இருக்கும், பஸ் கவனமாக ஓடுவார். அப்போ அங்கே வேறு வாகனங்கள் இல்லை. அப்போ வெறிச்சோடி போய் கிடக்கிற மாதிரி பஸ்ஸையும் சைக்கிளையும் தான் நீங்கள் காணுவீங்க அப்படின்னு. மற்றது லொரி, அது பார ஊதி அது இடை வரும். அப்போ எவ்வளவு சுத்தம் வருகுது, சூழல் மாசடையாது. சூழல் மாசடைகிறத பற்றி நிறைய சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதில் மிக முக்கியமானது இந்த கார். ஏனெண்டா இங்கே ஐரோப்பா நாடுகளில் அது புகக்குழல் மாற்றி அமைக்கப்பட்டு மிகவும் பாதுகாப்பாக செய்துட்டார்கள் இப்போ கடந்த 10 வருடத்துக்கு மேலே ஆகுது. அப்போ இலங்கை மாதிரி நாடுகளில் அங்கே ஜப்பான்ல இருந்து செகண்ட் அதாவது பாவிச்ச வாகனங்களை விற்கக்குள்ளே அவர்கள் புகை அதெல்லாம் பார்க்காம இலங்கையில் ஓடுறதா தான் இருக்கும் இலங்கை, இந்தியா. இது இப்போ நான் சொல்கிற கருத்து தமிழ்நாடும் சேர்த்து பார்க்கலாம், இந்தியாவும் சேர்த்து பார்க்கலாம். எனவே அந்த மனித சக்தியையும் பாவிக்கணும். வீணான நேரம், வீணான பணம், அந்நிய செலாவணி போகுது. தாராளமாக அவர்கள் அதுன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு, அந்த ஜப்பான்கிட்ட கார் வாங்குறோமோ இந்தியாட்ட வாங்க, அவைகள் எங்களோட நாட்டில் அந்த பணத்தோட வருவினம், வாங்குறதுக்கு ஒன்றும் இருக்காது. அப்படின்னு சொன்னால் எல்லா நிறைய பொருளை அவர்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டி வரும். அந்த பணத்துக்கு ஏதாவது வாங்குவினோம். அப்போ அதால் திரும்பவும் நாடு பட்டினியாகுது. இந்த நிலைமைக்கு கடனுக்கு தொல்லை, கடனில் உள்ள நாட்டுக்கு அந்நிய செலாவணி போகக்கூடாதுன்னு சொல்லி மக்களாக நீங்கள் முன் வரணும். அரசாங்கம் ஒரு சட்டத்தையோ அல்ல இறுக்கமானதுன்னு சொன்னால் நீங்கள் திரும்ப அரசாங்கத்தோட குறை சொல்லி பார்ப்பீங்க. எனவே நீங்களாக முன் வந்து இந்த இதை பார்க்கணும்.
இதான் நான் குறிப்பாக சொல்ல வந்தது. மேலும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நீங்கள் இந்த மூன்று வாகனங்களை மக்களாக உணர்ந்து, அதோட பெருமானத்தை உணர்ந்து, நாட்டுப்பற்றோட இந்த இறக்குமதி யார் வியாபாரிகள் இறக்குனா கூட நீங்கள் வாங்காமல் விடுங்க. வாங்காமல் விட்டால் அவைகள் இறக்குமதி செய்யாமல் விடுவினம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.